ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். எதையெல்லாம் நம்ம வந்து சரியில்லை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களில் இது பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து நம்ம மாற்றிக்கணுங்கிற அவசியத்தில் தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எதையும் வந்து சொல்லிக்க வேண்டாம், பண்ண வேண்டாம், போக போக உங்களுக்கு இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது இருக்குது அப்படிங்கிறது தான் நான் யோசிக்கிறது அப்படின்னோடனே, சரி நீங்கள் விடுங்கம்மா, நான் யாரையும் வந்து குறை சொல்ல விரும்பலை, குறை சொல்கிறதுனா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு சில விஷயங்களில் மாறணும் அப்படிங்கிற ஒரு இதை நீங்களே வந்து பார்த்துக்கிட்டா தான் உண்டு. ஏன்னா மாறுறதுங்கிறது நம்மளா வந்து டக்குன்னு எல்லா விஷயங்களையும் மாற்றிக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்கும், ஒருத்தருக்கு ஒரு சில விஷயங்கள் பிடிக்காது. அதெல்லாம் நம்ம கடந்து தான் போக வேண்டிய அவசியத்தில் இருக்கோம். நீங்கள் அதையெல்லாம் வந்து எல்லா விதத்துலேயும் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், போக போக நம்மளுக்கு எல்லாத்துலேயும் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து சரி வர்றதாக பார்த்துக்கணும். அதை தான் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு இந்த நேரத்தில் இல்லை, எல்லா நேரத்துலையுமே வந்து புரியறதுக்கான டைம்ங்கிறது இருக்குது. உங்களை நான் வந்து எதுலேயும் வந்து கட்டாயப்படுத்தலை. ஏன்னா ஒரு சில நேரங்களில் வந்து நம்ம வந்து எல்லாரையும் நம்பிடுறோம், இவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிடுறோம். ஆனால் அதெல்லாம் அவங்க வந்து செய்யாதப்போ வந்து நம்மளுக்கு அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, எல்லாமே வந்து ஒரு சில நேரங்களில் என்னால் வந்து எதையெல்லாம் வந்து மாற்றிக்க முடியுதோ அதெல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு நம்ம செய்கிற விஷயங்களை வச்சு தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து இனிமேல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கரெக்டான ஒரு இதில் இது பண்ணாதீங்க, எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைங்க அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், எனக்கு இதுக்கு மேலே எதையுமே வந்து சரியாக வந்து செஞ்சுறதுக்கு பண்ணுறதுக்கு நீங்கள் எதுக்கு ஒரு விஷயத்தில் வந்து ஒரு சாதகமாக இருக்கீங்களோ அந்தந்த விஷயத்தில் அவங்கவுங்க மாற்றிக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு புரியுது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கம்மா, நம்ம எதையும் வந்து இனிமேல்லாம் வந்து யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் சொல்லி மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு என்ன இதுலெல்லாம் வந்து கிடைக்குதோ அந்த இதில் வந்து நீங்கள் எல்லாமே மாறணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோன்றுறது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் நம்ம இப்போ சொல்லக்கூடாது, இப்போ பண்ணக்கூடாது, இடையில எந்த விஷயங்களையுமே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். சரி பண்ணிக்கிற விஷயங்களை சரி பண்ணிக்காமல் இருந்தாலே போதும், நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாகவே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஒரு சில நேரத்தில் வந்து போக போக எல்லாமே வந்து சரியாகும். சரியாக முடியாத விஷயங்கள்னு ஒன்றும் இல்லை. எல்லாமே வந்து நம்ம கைக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கொஞ்ச நாளில் வரும். நீ அதையெல்லாம் நினச்சிக்கிட்டு எதுவும் வந்து மனசை போட்டு குழப்பிக்காத. எது எது எப்பப்போ வந்து நடக்கும்னு இருக்கோ அதெல்லாம் அப்பப்போ நடத்திக்கிறது தான் நல்லது. நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்பயே அதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோன்ற விஷயங்கள் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான்ப்பா, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எந்த விதத்துலேயுமே நம்ம யாரையுமே வந்து சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு வேணான்னு நம்ம ஒதுக்கிட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.